கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மரணத்தை பற்றி குர்ஆனிலே இவ்வாறாக கூறுகின்றான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உம்முடைய இரட்சகனை நீங்கள் வணங்குங்கள், ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வரும் வரை. இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா மௌத் என்ற இடத்தினுடைய இடத்துல யகீன் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா புழங்கியிருக்கிறான். யகீன் அப்படின்னாக்கா நிச்சயம், உறுதி. அப்ப மௌத் அல்லாஹ் தஆலா யகீனோட ஒப்பிடுறான். இந்த மௌத் என்பது நிச்சயமாக வரும், அதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. அதனாலதான் அல்லாஹ் மௌத் என்ற இடத்துல எந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான்? யகீன் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்ப இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் மௌத் என்ற தருணம் நிச்சயமாக இருக்கு. வேறொரு ஆயத்துல அல்லாஹ் தஆலா மௌத்தை பத்தி சொல்லும்போது, குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். நபியே, நீங்க சொல்லுங்க, எந்த மௌத்தை பார்த்து நீங்க பயந்து ஓடுறீங்களோ, விரண்டு ஓடுறீங்களோ, எல்லாத்துக்கும் ஆசை நாம ரொம்ப நாள் வாழணும், எல்லாத்துக்கும் ஆசை நான் சீக்கிரமா மூத்தாக கூடாது, எல்லாத்துக்கும் ஆசை நான் ரொம்ப நாள் இந்த உலகத்துல இருக்கணும். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஇன்னஹு முலாகிக்கும், நிச்சயமாக அந்த மௌத் உங்களை அடைந்தே தீரும், அந்த மௌத் உங்களை அடைந்தே தீரும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல இவ்வாறாக கூறுகின்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. நீங்க எங்க இருந்தாலும், நீங்க எந்த இடத்துல உறுதியான கோட்டைக்குள்ள இருந்தாலும், அதிபயங்கரமான பந்தோபஸ்தோட இருந்தாலும், யுதுரிக்குமுல் மௌத், உங்களை மௌத் அடைந்தே தீரும், நிச்சயமாக உங்களுக்கு மரணம் வரும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிட்டார். கண்ணியமானவர்களே, மனிதனாக பிறந்த அனைவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் மரணம் இருக்கின்றது. முஸ்லிம்களாகிய நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய நம்பிக்கை என்னவென்றால், மௌத்துக்கு பிறகுதான் ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கின்றது, உண்மையான வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையினுடைய தயாரிப்புக்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல நம்மளை வச்சிருக்கிறான். ரொம்ப சொற்பகாலமான வாழ்க்கை, ரொம்ப சொற்பமான ஒரு வாழ்க்கை.
சுப்ஹானல்லாஹ். திர்மிதியில வருது, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உள்ள வராங்க.